அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக, சந்தோஷமான நாளாக, ஆனந்தமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக, இன்பமான நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த பிரச்சனைகளில் சிக்காமல் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான மனப்பக்குவத்தை, மன வலிமையை இறைவன் உங்களுக்கு தரட்டும். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? பலர் தொடர்ந்து கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். குருஜி, எங்களால் ஏன் ஆவிகளை பார்க்க முடியவில்லை? இத பல பேர் கேட்கிறீங்க. எங்களால் எங்கள் வீட்டில் இறந்து போன ஆன்மாக்களாக ஆத்மாக்களாக உலவி வருகின்ற அவர்களை எங்களால் ஏன் பார்க்க முடியவில்லை? இதில் நீங்கள் பல விஷயங்கள் இருக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்போ நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூமி முப்பரிமாண இயக்கத்தில் நடைபெறுகிறது. 3 டைமென்ஷன் என்று சொல்வார்கள். இந்த உலகில் இருக்கின்ற எந்த ஒரு பொருளையும் நாம் பார்ப்பதற்கு நமக்கு ஐம்புலன்கள் தான் தரப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, உணர்வதற்கு, நுகர்வதற்கு, ருசிப்பதற்கு என்று ஐம்புலன்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்கின்ற இந்த முப்பரிமாண இயக்கத்தில் நம்மால் பார்க்க முடியும். இறந்து போனவர்கள் அந்த ஆன்மா இருக்கிறது, அது பூமியை விட்டு வெளியே வரும்பொழுது அந்த சூக்கும உடல் இருக்கிறது பார், வான் சரீரம், ஆகாச தேகம் என்று அதை சொல்லுவார்கள். அது கண்ணால் பார்க்கக்கூடிய அளவிற்கு தெளிவாக இருக்காது. மிக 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 நுண்ணியமான ஒரு உருவமாக அது இருக்கும். அதை பார்க்கின்ற அளவுக்கு நமக்கு கண் கூர்மையானது இல்லை.
அதற்கு ஆறாவது புலன் ஒன்று நமக்கு தேவைப்படுகிறது. அது எல்லா மனிதர்களிடம் இருக்கிறது. த சிக்ஸ்த் சேனல் என்று சொல்வார்கள், ஆறாவது புலன். சித்தர்கள் எல்லோருக்கும் இந்த ஆறாவது புலன் சாதாரணமாக செயலுக்கு வந்த காரணத்தினால்தான் அந்த காலத்தில் பூமியில் அமர்ந்து கொண்டு வானவெளியில் இருக்கின்ற மண்டலங்களை, லோகங்களை எப்படியெல்லாம் இருக்கிறது, எந்த வண்ணத்தோடு இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, எவ்வளவு கோள்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் இங்கே அமர்ந்து கொண்டு அந்த ஆறாவது சேனல் வழியாக அவர்கள் கண்டு அதை பூமிக்கு தெரியப்படுத்தினார்கள். ஓலைச்சுவடிகளில் எழுதினார்கள். எங்கேயோ நடப்பதை ஒரு இடத்தில் அமர்ந்து நடப்பதை அவர்கள் நேரடியாக காண்கின்ற மாதிரி அவர்களுக்கு அந்த ஆறாவது சேனல் பயன்பட்டது. இதற்கு ஒரு சரித்திர கதையை சொல்கிறேன். சிவபெருமான் திருமணம், அகத்தியரால் போக முடியவில்லை. அவர் சிவபெருமானிடம் கேட்கிறார், உங்களுடைய திருமணத்தை பார்க்க எனக்கு வாய்ப்பில்லையே என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், நீ அமர்ந்த இடத்தில் எதிரிலே இருக்கின்ற இடத்தை பார், என்னுடைய திருமணம் காட்சி உனக்கு தெரியும் என்று சொல்கிறார். அதே போல அகத்தியர் தனக்கு எதிரில் இருக்கின்ற அந்த பாறையை பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம டிவியில பார்க்கிற மாதிரி அந்த திருமண காட்சி அங்கே நடைபெறுகிறது. அகத்தியருக்கு அந்த சிக்ஸ்த் சேனல் என்று சொல்லக்கூடிய அந்த தொலைதூர உணர்தல் அது அவருக்கு வேலை செய்ததால் அந்த காட்சிகளை காண முடிந்தது என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு கற்பனை கதை என்று சொல்லலாம், ஆனால் இதில் நிஜம் இருக்கிறது. எங்கேயோ நடைபெறுகின்ற காட்சியை சித்தர்கள் தெளிவாக கூறுகின்ற காலங்களை நாம் பார்த்தோம். 100 வருடத்திற்கு அப்பால் நடைபெற போகின்ற நிகழ்வுகளை எல்லாம் கூட சித்தர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது கரெக்டா நடக்குது. 800 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய கால ஞான தத்துவம் என்ற ஒரு நூல் இன்று உலகில் நடைபெறுகின்ற அனைத்து விஷயங்களையும் பிரம்ம ஐயங்கார் என்று சொல்லக்கூடியவர் எழுதி வைத்தார். கால ஞான தத்துவம் அது நடைபெறுகிறது. அப்ப இவர்களுக்கெல்லாம் அந்த சிக்ஸ்த் சேனலானது வேலை செய்தது. இது பல கதைகள் சொல்லலாம், உதாரணங்கள் சொல்லலாம், நிரூபணங்கள் சொல்லலாம், சாட்சிகள் சொல்லலாம், நிரூபிக்கப்பட்ட விஷயங்களை கூட சொல்லலாம். அப்ப எல்லா மனிதருக்கும் அந்த ஆறாவது சேனல் இருக்கிறது. அந்த ஆறாவது சேனலை நாம் செயலுக்கு கொண்டு வந்து விட்டால் அந்த ஆன்மாவை ஆத்மாவை உங்களால் பார்க்க முடியும். இந்த ஆறாவது சேனல் என்ன வேலை செய்கிறதுனா, 10 டைமென்ஷன் என்று சொல்லக்கூடிய 10 பரிமாணத்திற்கு ஏற்ற வகையில் அந்த ஆவி உடலானது மாறி இருக்கிறது, அந்த ஆத்மா ஆன்மாவானது மாறி இருக்கிறது. இந்த ஆறாவது சேனல் அந்த 10 டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த உருவத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் அதற்கு கிடைக்கிறது. அதனால்தான் இன்றும் லட்சத்தில் ஒருவர் அந்த ஆன்மாவை பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், செய்கிறார்கள். ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் பலர் நேரில் பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் பார்த்த நிரூபணங்களை கூறுகிறார்கள். இப்ப அதை கேமராவில படம் பிடிச்சு காட்டுகின்ற அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சி முன்னேறிவிட்டது. அந்த அளவுக்கு கேமரா அட்வான்ஸ் லெவலுக்கு போய் கொண்டிருக்கிறது. மிக மிக நுண்ணியமாக புகையாக தெரிகின்ற அவற்றை தெளிவாக காட்டுகின்ற அளவிற்கு அந்த கேமரா எப்படி வந்திருக்கிறதோ அது போல நம்முடைய ஆறாவது சேனல் விழிப்புணர்வு பெற்றுவிட்டால், செயலுக்கு வந்துவிட்டால் உங்களாலையும் பார்க்க முடியும். இதற்கு சில ஆண்டுகள் பயிற்சிகள் தேவை, முயற்சிகள் தேவை, தொடர்ந்து அந்த பயிற்சிகளை செய்து வரக்கூடிய வைராக்கியங்கள் தேவை. இவையெல்லாம் கைகூடிவிட்டால் உங்களால் கூட இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் நடமாடி வருகின்ற, உங்களோடவே கூட வருகின்ற அந்த உருவங்களை உங்களால் பார்க்க முடியும். அந்த உருவங்கள் எப்படி இருக்கிறது என்றால், வாழும் பொழுது அவர்கள் எப்படி இருந்தார்களோ அதே உருவத்தோடு தான் அந்த ஆவி உடலும் வான் சரீரமும் ஆகாச சரீரமும் இருக்கிறது. ஆக சாதாரண மனிதர்களால் அதை தெரிந்து கொள்வதோ பார்ப்பதோ காண்பதோ அரிதான ஒரு செயலாகும். அதற்குண்டான பயிற்சிகளை தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் உங்களால் அதை பார்க்க முடியும், செய்ய முடியும், அனைத்தையும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஆகவே நீங்கள் ஆவி உடலை எங்களால் ஏன் பார்க்க முடியவில்லை, எங்களால் ஏன் அதை காண முடியவில்லை என்றால் இதில் இவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. இதை பற்றி தெளிவாக பேசலாம், நிறைய நேரம் பேசலாம். வருகின்ற காலங்களில் அதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.